கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் அவள் மேல் மனதுருகி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே எல்லா ஆத்துமாக்களையும் நேசிக்கிறவராக, ஆத்துமாக்களுக்கு ஜீவன் கொடுக்கிறவராக இந்த உலகத்துக்கு வந்தார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், கர்த்தர் அவளை பார்த்து அவர் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி என்று பார்க்கிறோம். இந்த வார்த்தை ஒரு கணவனை இழந்த ஒரு பெண் தன் மகனையும் அவள் இழந்து விடுகிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வாலிபனை அடக்கம் பண்ணுவதற்காக சுமந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஏராளமான ஜனங்கள் அந்த ஊரார் அவரோடு கூட இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய நிலைமையை அறிந்தவளாக அந்த வாலிபனுடைய பாடையை தொட்டு அவனை கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறார். மரித்து போன வாலிபனை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். எதற்காக? அந்த பெண்ணானவள் கணவனையும் இழந்து தன் பிள்ளையும் இழந்து தனித்தவளாயிருக்கும் பொழுது கர்த்தர் அவள் மேல் மனதுருக்கமுள்ளவராகி அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பி அந்த தாயினிடத்திலே தேவன் ஒப்படைத்தார். அவள் ஒரு விதவையாயிருந்தால் இப்பொழுது தன்னுடைய பிள்ளையும் இழந்து போகிறதை தேவன் விரும்பாமல் அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பி அந்த தாயினிடத்திலே கொடுத்து கண்ணீரை துடைத்தார். அதனால்தான் அந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி. இந்த நாட்களிலே நம்மளும் அநேக சூழ்நிலைகளை கைவிடப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிற ஜனமாக நாம் இருக்கலாம். ஆனால் காண்கிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களை பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை அவர் அறிவார். உங்களுடைய வேதனைகளை அவர் அறிவார். அவர் சொல்லுகிறார், உன்மேல் மனதுருக்கம் உள்ள தேவன் நான் என்று சொல்லுகிறார். உங்களை பார்த்து அழாதே என்று சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் அந்த சூழ்நிலைகளை மாற்றுகிற ஒரு தெய்வ வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உண்டு. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய நிலைமைகள் நிச்சயமாய் மாறும். இந்த நாளிலுமா இந்த வார்த்தையின் பிரகாரம் இதே சூழ்நிலைகளை கண்ணீரோடு கவலையோடு போராட்டத்திலே நீங்கள் இருப்பீர்களானால் ஆண்டவராகிய வார்த்தை சொல்கிறது, நான் உன்மேல் மனதுருக்கம் உள்ள தகப்பன், நான் உன்மேல் மனதுருக்கம் உள்ள உன்னுடைய ஆண்டவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தரை நோக்கி பாருங்கள். எப்பேற்பட்ட நிலைமையிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்க அவரால் முடியும். அவர் எந்த ஒரு மனிதரையும் தனிமையாய் விடுவதில்லை. அவர் ஆறுதல் செய்கிறவராக மனதுருக்கம் உள்ள தெய்வமாயிருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற வாசிக்கிற ஒவ்வொரு நபரையும் நீர் ஆசீர்வதி. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகள், பாரங்கள், கண்ணீர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கி போகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். சூழ்நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.